பெரும்பாலும் குழந்தைகளுக்கு இந்த ஃபிட்ஸ் சீஷர்ஸ் வரக்கூடிய காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீவர் அதிகமாக காய்ச்சல் போன்றவை வருது, டெம்பரேச்சர் ரொம்ப ஒரு ஒன் not three டிகிரிக்கு மேலே அதிகரிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தை அந்த நேரத்தில் குளிர் இருக்கும், நம்ம குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கு குளிர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய வந்து பிளாங்கெட்டை போ பெட்ஷீட்டை போட்டு சுத்துறது, ஸ்வெட்டர்ஸ் எல்லாத்தையும் போட்டு இது பண்றப்ப அந்த பாடி ஹீட் வந்து வெளியேற முடியாத நிலை ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நரம்புகளில் பாதிப்பை ஏற்படுத்தி வலிப்பு போன்றவை வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்ணணும், ஃபீவர் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஜஸ்ட் நம்ம அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெது வெதுப்பான நீர்ல வந்து ரொம்ப சில்லுன்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த லியூக்வாம்னு சொல்லுவாங்களே அதில் நல்லா டவலை நனைச்சிட்டு உடம்பு முழுவதும் துடைத்து விழும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அதிக உஷ்ணமானது வந்து குறைய ஆரம்பிக்கும். இது இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அவங்க எடுக்கக்கூடிய மருந்துகள், அதே மாதிரி செரிப்ரல் பால்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பிறப்பிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. ஸோ இதனால என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு அடிக்கடி வந்து வலிப்பு நோய், வலிப்பு வந்து அந்த ஷீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்து ஃபிட்ஸ் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு.